அது வெள்ளையா தெரியும். ஸோ அந்த மாதிரி நெயில் லிஃப்ட் ஆயிடுச்சா, இல்ல நெயில்ல வந்து நெயிலுக்கு அடியில சொர சொரன்னு இருக்கா, ஸோ நெயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. நெயில் நல்லா இருக்கான்னு பாருங்க. நெயில் நல்லா இல்லைன்னா அதை மறைக்கிறதுக்கு திருப்பி இன்னொரு திருப்பி இன்னொரு ஆர்டிஃபிஷியல் நெயில் போடாதீங்க. தயவு செஞ்சு டாக்டரை போய் பாருங்க, என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு வை அதுக்கு வைத்தியம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க காலுக்கு வந்து பெடிக்யூர் பண்றேன்னு சொல்றாங்க. பெடிக்யூர் பண்ணீங்கன்னா பெடிக்யூர் பண்றதுக்கு முன்னாடி உங்க காலோட முடிங்களை ஷேவ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து சப்போஸ் நீங்க ஷேவ் பண்ணி உங்க கால்ல ஏதாவது கட் வந்ததுன்னா அது இன்ஃபெக்ஷன் ரிஸ்க். அப்புறம் நீங்க பெடிக்யூர்லயும் இந்த கியூட்டிக்கல பின்னாடி புஷ் பண்ணுவாங்க, கீழே இருக்க தோலெல்லாம் எடுப்பாங்க. ஸோ அப்போ அது இன்னொரு இன்ஃபெக்ஷன் ரிஸ்க். ஸோ உங்க காலில் இன்ஃபெக்ஷன் வர சான்ஸ் இருக்கு. ஸோ நீங்க பெடிக்யூர் பண்றதுன்னா உங்க கால் ஷேவ் பண்றவங்க பெடிக்யூர் பண்ணிட்ட பிறகு நீங்க you can shave, not before. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நீங்க you can shave.
நன்றி நன்றி. அப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப நான் கேக்குறேன்னு சொன்னா அந்த ஷைனிங் இல்லாம இப்ப நீங்க அதை ரிமூவ் பண்ணும்போது பழைய நகத்தின் அழகு வர மாட்டுதே, திருப்பி வருமா?
ம்
ஷைனிங் ஷைனிங் எல்லாம் போய் நீங்க சொல்றீங்க அது சுரண்டி சுரண்டி போட்டு அதுக்கு மேல எல்லாம் ஒட்டிடுவீங்கன்னு சொல்லி, அது வந்து டூ த்ரீ வீக்ஸ்ல சரியா வந்துருமா?
நீங்க
திருப்பி அந்த ஷைனிங் திரும்பி வந்துருமா?
வரும். நீங்க வந்து அதுக்கு வந்து அது அதுக்கு கொஞ்சம் பிரேக் இன்டர்வல் விடணும். நீங்க ஒரு ரெண்டு மூணு வாரம் இன்டர்வல் விட்டீங்கன்னா அது வரும். நீங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தீங்கன்னா, பிளஸ் நீங்க வந்து இந்த நிறைய இதுல வந்து இப்ப நெயில ரிமூவ் பண்றதுக்கு ஆர்டிபிஷியல் நெயில் ஃபைலர்னு ஒண்ணு இருக்கு, நெயில் ட்ரில்லுன்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து உங்களோட இந்த பெயிண்ட் எடுக்கும். இந்த அந்த சாரி மேல இருக்க பெயிண்ட் ஜெல் பெயிண்டோ ஆக்ரிலிக் நெயில்ஸோ அதெல்லாம் எடு சுரண்டி எடுக்கிறதுக்கு அந்த எலக்ட்ரிக் ட்ரில் தான் இப்ப நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த நெயில் போடுறதுக்கு முன்னாடி இந்த நெயில ரஃப் பண்றதுக்கு பஃபர்னு ஒண்ணு சொல்லுவாங்க. நெயில வந்து மேல போட்டு நல்லா தேய்ப்பாங்க அந்த அந்த சொர சொர நாக்குறதுக்கு. ஸோ நீங்க செய்ய செய்ய உங்க நகத்தோட தடிப்பு வந்து கம்மியாயிடும், உங்க நகம் வந்து தின்னாயிடும். ஸோ அப்படி தின்னாச்சுன்னா உங்க நகம் சீக்கிரம் உடைஞ்சிரும். ஸோ நீங்க கேட்டீங்களே என்னோட நகம் உடையுமான்னு. ஸோ உங்க நகத்தை நீங்க ரொம்ப தின் பண்ணீங்கன்னா ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஆகி உங்க ஆர்டிபிஷியல் நெயில் உடஞ்சா உங்க உங்களோட நகமும் சின்ன காயத்து கூட சீக்கிரம் உடஞ்சிரும். ஏன்னா உங்க நகத்தை நீங்க தொடர்ந்து நீங்க தின் பண்றீங்க, ட்ரை பண்றீங்க. உங்க தோலை நீங்க தொடர்ந்து தேய்ச்சி தேய்ச்சி அதை தின் பண்ணி விட்டீங்கன்னா, ட்ரை பண்ணி விட்டீங்கன்னா, இல்ல ஒரு துணியை எடுத்துக்கோங்களேன். நீங்க சோப் சோப் போடுறேன்னு சொல்லிட்டு சோப் போடுவீங்க, பட் இந்த சொர சொரன்னு பிரஷ்ஷை போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சி அதை தின்னாக்கி விட்டீங்கன்னா சீக்கிரம் பிஞ்சிரும் இல்லையா? அது மாதிரிதான் உங்க நகமும்.
நன்றி நன்றி. நீங்கள் ஸ்டார்ட்ல இருந்தே கூறும்போது അതിന്റെ பின்விளைவுகள் ஓரளவுக்கு சொல்லி சொல்லித்தான் வந்திருக்கிறீர்கள். என்றாலும் ஒரு சாராம்சமாக இன்றைக்கு இப்ப இதனை இந்த போ செயற்கை நகங்களை பயன்படுத்துவதால் என்ன மாதிரியான பின்விளைவுகள் ஏற்படும்?
பின் விளைவுகள் வந்து நான் ஒரு கேவியாட்டோட சொல்றேன், எல்லாருக்கும் பின் விளைவுகள் வராது. உங்க நகத்தை நீங்க ஒழுங்கா பாதுகாத்தீங்கன்னா ஆஹ் அடிக்கடி கேப் கேப் விட்டு கேப் விட்டு உங்களோட ஆர்டிஃபிஷியல் நெயில்ஸை நீங்க செஞ்சீங்கன்னா, உங்க கியூட்டிக்கலை அதிகமா வெட்டாம பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட பின்விளைவுகள் கம்மியா இருக்கும், இல்லைன்னா வராது. பின்விளைவுகள்னு பாத்தீங்கன்னா உங்க நெயில் வந்து உங்க உங்க நகை சீக்கிரமா தின் பண்ணிட்டீங்கன்னா, உங்க நகத்தை வந்து அந்த தடிப்பை தின்னாக்கி விட்டீங்கன்னா சீக்கிரம் உடையும். உங்க நெயிலுக்கு வந்து உங்களோட நெயிலோட கலர் மாறும். எஸ்பெஷலி இந்த ரெட் கலர், ஆரஞ்சு கலர் போட்டீங்கன்னா உங்க நெயிலோட கலரே மாறிடும். பட் நீங்க கேப் விட்டீங்கன்னா கொஞ்சம் மாசம் ஒரு at least one or one month அப்படி கேப் விட்டீங்கன்னா உங்க நேச்சுரல் கலர் வந்துடும் உங்க நெயிலுக்கு. ஸோ நெயில் வந்து கலர் மாறும். அப்புறம் இந்த கியூட்டிக்கலை வந்து சில பேருக்கு சாரி இந்த கியூட்டிக்கலை வந்து ரொம்ப ட்ரை பண்ணி விட்டீங்கன்னா அந்த அந்த நகத்தை சுத்தி இருக்கிற தோல் வந்து ட்ரை ஆயிடும். உங்களுக்கு அலர்ஜி கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ் இருக்குதுன்னா நான் உங்களுக்கு ஒரு படம் காமிக்கிறேன். இதுதான் அலர்ஜி கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ். நீங்க பாத்தீங்கன்னா இதுல உங்க நகம் உடைஞ்சிருக்கு, உங்க நகத்தை சுத்தி இருக்கிற தோல் எல்லாம் வந்து என்ன சொல்றது சொர சொரன்னு ஆயிடுச்சு. அப்புறம் அந்த அந்த ஆள்காட்டி விரல்னு சொல்றீங்கல்ல, அந்த நகத்துக்கு கீழே பாத்தீங்கன்னா சொர சொரன்னு இருக்கு. இதெல்லாம் அலர்ஜி கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ். இப்படி எல்லாம் வரும். ஓகே, சோ இது பின்விளைவுகள்லாம் இதுதான். உங்க நகத்து நகை உடையும், நகை கலர் மாறும். உங்களுக்கு அலர்ஜி கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ் இருந்தா இது மாதிரி நகம் சொரசொரன்னு ஆயிடும். நகம் நகத்து வந்து நகத்தோட ஒரு ஒரு பகுதி வந்து நக நகத்தோட நெயில் பெட்ல இருந்து வெளியே வந்துரும், கீழே சொர சொரன்னு ஆயிடும். ஸோ இதை சரி பண்றதுக்கு பல மாசங்கள் ஆகும். ஸோ அதெல்லாம் பார்த்து செய்யணும்.
நன்றி நன்றி தீபா அவர்கள்.
ஓ, இன்னொரு விஷயம் ஜீவா, சாரி மறந்துட்டேன்.
சொல்லுங்க.
சில பேருக்கு வந்து இந்த நெயில் அலர்ஜி கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ், இந்த போன தடவை ஒரு படம் காமிச்சேன், அது நெயில்ல மட்டும் இல்ல. சப்போஸ் இப்போ நம்ம நம்ம கையாலதான் நம்ம முகத்தை தொடுறோம், நம்ம தலையை தொடுறோம். சில பேருக்கு வந்து அந்த நெயில், அந்த ஆர்டிபிஷியல் நெயில் அலர்ஜியால முகத்துல, கழுத்துல, தலையில எல்லாம் கூட ரேஷ் வரும். ஏன்னா நம்ம அடிக்கடி நம்ம இதுல தொடுற பகுதி, ஸோ அங்கேயும் ரேஷ் வரும். ஸோ அப்படி வந்ததுன்னா நம்ம அதை யோசிக்கணும், இது ஒருவேளை நம்ம நெயிலால வருதோ அப்படின்னு.
நன்றி நன்றி. இன்று அதிகமான விடயங்களை நீங்க பகிர்ந்து கொண்டீர்கள். உண்மையாகவே எளியவர்களுக்கு இது நிறைய உதவியாக இருக்கும். ஆனால் இங்கே தமிழ் தமிழ் தெரிந்தவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் நினைக்கின்றேன். மற்றபடி ஐம்பது வயசாக்களும் இன்று போடுவார்கள். அப்ப அவர்களுக்கும் இது நல்ல உதவியாக இருக்கும் இதை பற்றி தெரிந்து கொள்வது.
உம்
ஆனால் டூ லேட் அவர்களுக்கு இனிமேல் ஒரு கொஞ்ச காலம் உபாமின்னு சொன்னா அவர்கள் விட்டு போவதற்கான சந்தர்ப்பம் இருக்கு.
இன்னொரு விஷயமும் இருக்குங்க ஜீவா. இப்ப சோ நான் சொன்னேன்ல, இந்த சொரியாசிஸ் இருக்கவங்கன்னு சொன்னேன் இல்லையா, சொரியாசிஸ் இருக்கவங்க நீங்க வந்து ஃப்ரீ ஆஃப் எயிட் அப்படின்னு ஒரு நெயில் பாலிஷ் இருக்கு.
உம்
ஃப்ரீ ஆஃப் ஃபைவ் இல்லைன்னா ஃபைவ்க்கு மேல free of eight, free of ten. அதாவது நிறைய நெயில் பாலிஷ்ல வந்து ரொம்ப ஹார்ஷ் கெமிக்கல்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இந்த free of five, free of எயிட்ல அந்த ஹார்ஷ் கெமிக்கல்ஸ் எல்லாம் இருக்காது. இன்னொன்னு வந்து இந்த அலர்ஜி கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ் நான் சொன்னேன் உங்களுக்கு முன்னாடி ஒரு படம் காமிச்சேன். அது வந்து யூஸ்வலா அது ஏன் வருதுன்னா, அந்த ஏன் வருதுன்னா ஆக்ரிலேட்னு ஒரு ஒரு பொருள் இருக்கு. ஆக்ரிலேட்ன்ற பொருள் வந்து ஒரு கெமிக்கல் வந்து என்ன சொல்றது, உங்களோட சில ஆர்டிபிஷியல் அந்த என்ன சொல்றது அக்ரிலிக் நெயில்ஸ்ல இருக்கும். பட் எல் முக்காவாசி ஜெல் நெயில் பாலிஷ், ஷெலாக், பயாப்ல முக்காவாசி நெயில்ஸ்ல அந்த ஆக்ரிலேட் இருக்கு, சரிங்களா? அந்த ஆக்ரிலேட்லயே ரொம்ப காமனான அலர்ஜி அலர்ஜி கொடுக்குற விஷயம் வந்து இந்த டூ ஹெமான்னு சொல்லுவாங்க, ஹெச்இஎம்ஏ, டூ ஹெச்இஎம்ஏ. ஸோ நீங்க அந்த ஜெல் பாலிஷ் வாங்குறச்ச அந்த டூ ஹெமா இல்லாததா பார்த்து நீங்க வாங்கலாம். ஸோ சொரியாசிஸ் இருக்கவங்க ஃப்ரீ ஆஃப் ஃபைவ் இல்லைன்னா ஃப்ரீ ஆஃப் எயிட். உங்களுக்கு அந்த பர்டிகுலர் ஆக்ரிலேட் வேண்டாம்னா two H E M A HEMA free gel polish அப்படின்னு நீங்க கேட்டு வாங்கலாம். இன்னொன்று வந்து நம்ம நான் சொன்ன இந்த யூவி லைட்டு கீழே வந்து வைக்கணும்னு சொன்னேன் நான். ஸோ இந்த யூவி லைட் என்ன பண்ணணும்னா உங்க ஸ்கின்னை வந்து அதிகமா வயது வயது படுத்திடும், ஏஜ் பண்ணிடும் உங்க ஸ்கின்னை. அப்புறம் ரொம்ப வெள்ளையா இருக்கவங்களுக்கு ஸ்கின் கேன்சர் வரவும் சான்ஸ் இருக்கு. ஸோ நீங்க யூவி லைட்டுக்குள்ள வைக்கிறீங்கன்னா இந்த கிளவுஸ் போட்டுட்டு வைங்க. அது வந்து இந்த ஃபிங்கர்லெஸ் கிளவுஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நகத்தை மட்டும் இல்லை நீங்க சாதாரண கிளவுஸ் போட்டுட்டு அந்த நகை அந்த நகை இருக்கிற பகுதியை மட்டும் நீங்க ட்ரிம் பண்ணி விட்டுடலாம். ஸோ நீங்க அப்படி வைக்கலாம். இல்லைன்னா வந்து யூவி லைட்டுக்கு பதிலா எல்இடி லைட் யூஸ் பண்ணலாம். ஏன்னா எல்இடி லைட்ல இந்த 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 ஸ்கின்னை ஏஜ் பண்ற ரிஸ்க், கேன்சர் ரிஸ்க் எல்லாம் கிடையாது.
நன்றி நன்றி தீபா. இன்று நாங்கள் செயற்கை நகங்களை பற்றி அவர்கள் அதன் உபயோகம் எப்படி, அதனை எவ்வாறு பயன்படுத்துவது, அல்ல அதன் பின்விளைவுகள் எவ்வாறு ஏற்படும் என்பது எல்லாத்தையும் எல்லாவற்றையும் பற்றி தீபா டாக்டர் தீபா அவர்கள் எங்களுக்கு எடுத்துரைத்தார் என்று. நன்றி தீபா அவர்கள். இன்று எல்லோரும் எல்லோருக்கும் இப்படியான ஒரு விழிப்புணர்வு கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த நகங்கள், அந்த செயற்கை நகங்களின் மூலம் இப்படியான பயன்பாடுகளை எல்லாரும் இன்று புரிந்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். பார்த்தவர்கள் புரிந்திருக்கும்.
ஜீவா, நான் இங்க ஒரு லிங்க் ஷேர் பண்ணிருக்கேன் ரெஃபரன்ஸ்ங்க.
ஆஹ்
லிங்க் வந்து it's very helpful link. அதுல வந்து இந்த பெடிக்யூர் மேனிக்யூர் பண்ற போது என்னெல்லாம் நீங்க இப்ப நான் சொன்னதெல்லாம் சொல்லுவாங்க, எதெல்லாம் அவாய்ட் பண்றது, எதெல்லாம் நீங்க செய்யலாம், எப்படிலாம் செய்யக்கூடாதுன்றது அந்த வெப்சைட்ல இருக்கு. American Academy of Dermatology nail care சீக்ரெட்ஸ்னு போட்டீங்கன்னா நான் சொன்னதெல்லாம் அதுல எல்லாமே அதுல இருக்கு.
நன்றி நன்றி தீபா அவர்கள். உங்களது நேரத்தை எங்களோடு இன்று செலவழித்தமைக்கு மிக்க நன்றி கூறி உமக்கு இத்தளம் தந்த nadamohan குடும்பத்தினருக்கும் மிகவும் ஒரு ந மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த வாரம் அடுத்த வாரம் இல்லை, நாங்கள் இதை மாதம் மாதமாக ஒளிபரப்ப இருக்கின்றோம். அடுத்த மாதம் காத்திருந்து பாருங்கள். அதனால இப்பவே நாங்கள் அது இந்த தலைப்பை சொல்லிவிட்டு போகின்றோம். டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்து இங்கு வந்து எப்படி ஜிபிஓ அல்லது என்ஹெச்எஸ் எவ்வாறு உங்களுக்கு உதவ முடியும் என்பதை பற்றி அடுத்த மாதத்தில் நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம் என்பதை கூறி nadamohan வந்துட்டு அவருடன் பேசிக்கொள்வோம்.
ஆம், மிக்க மிக்க மகிழ்ச்சி. முதலில் வாழ்த்துக்கள் ஜீவமதி அவர்களுக்கு, உங்களுடைய ஜீவாவின் தேடலின் முதலாவது நிகழ்ச்சி. அதிலும் ஒரு சிறப்பான விருந்தினரை அழகாக பேச வல்ல ஒரு டாக்டரை அழைத்து வந்திருக்கிறீர்கள், டாக்டர் தீபா பிரபாகரன் என்று சொல்லலாமா? ஆ சரி, நீங்கள் மியூட் பண்ணியிருக்கிறீங்க.
சாரி.
ஓகே, மிக்க மகிழ்ச்சி, நல் நன்றாக இருந்தது. இப்போ என் போன்று அந்த ஆரம்பத்தில் கொஞ்சம் கேட்க தவறியவர்களுக்காக ஒரு ரீகேப் பண்ண முடியுமா குயிக்காக? என்னென்னா, இது இந்த நகங்களுடைய செயற்கை தன்மை செயற்கையாக போது அது இயல்பாக அழகியலுக்காக மாற்றுவர்களுக்காகவா, அல்லது இந்த ஏதாவது ஒரு நோய் ஃபங்கஸ் அல்லது இப்படிப்பட்ட ஒரு ஒரு பகுதியில் வருவதற்காகவா முக்கியமாக பேசினீர்கள் என்று?
ஸோ நீங்க கேட்ட கேள்வி எனக்கு சரியா புரியல.
அதாவது வந்து இப்போ அழகுக்காக, ஒரு அழகுக்காக நகங்களை கூட செயற்கையாக மாற்றலாம். எனக்கு இந்த அது ஒரு பக்கம்.
எஸ்.
இரண்டாவது ஒரு நோய், அதிலும் குறிப்பாக இந்த ஃபங்கஸ் வந்துட்டுது நகத்துக்குள்ளால, அது நிறம் மாறுது, அதை கலட்ட வேண்டிய சூழல் வருது அப்படின்னு சொல்றதையும் பார்த்துருக்குறோம். இதில் ரெண்டு எது அதிகமாக இன்றைக்கு பேசினீங்கன்னு கேட்குறேன்.
வெல், யூஸ்வலா வந்து இப்போ அழகுபடுத்துறதுக்காக தான் இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் நெயில்ஸ் வந்தது.
ஓ
இது வந்து நான் சொன்ன மாதிரி அவங்களோட அவங்களோட செல்ஃப் கான்பிடன்ஸ்னு சொல்லுவாங்க, அவங்களோட கேரக்டரை வெளிப்படுத்துறதுக்கு அதை வந்து ஒரு கருவியா இதை பயன்படுத்துறாங்க. பட் நான் சொன்னது வந்து அதை don't go over board, அது ரொம்ப அதிகமா செய்யாதீங்க, உங்களோட நலத்துக்கு கேடு விளைவிக்கிற மாதிரி செய்யாதீங்க.
ஆஹா.
சப்போஸ் உங்க நகத்தோட உங்க நெஜ நகத்தோட என்ன சொல்றது அந்த அப்பியரன்ஸ் மாறுச்சுன்னா அதை மறைக்கிறதுக்கு திருப்பி நெயில்ஸ் போடாதீங்க, திருப்பி ஆர்டிபிஷியல் நெயில்ஸ் போடாதீங்க. அது என்னன்னு பா அதை அதை சரிப்படுத்திட்டு அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க. இப்ப எனக்கு சில பேஷண்ட்ஸ் வந்திருக்காங்க, எல்லா நகத்தையும் எல்லா நகத்தையும் வந்து நான் இப்ப படம் காமிச்சேன்ல அது மாதிரி எல்லா நகத்தையும் இருந்தது. ஸோ நான் அவங்க கிட்ட சொன்னது வந்து தயவு செஞ்சு இந்த இந்த அவங்க அவங்க வந்து என்னன்னா அதை வெக்கப்பட்டுட்டு சொல்ல வரல, அது அவங்க எட்டு மாசமா இருக்கு அந்த பிரச்சனை.
ஓ
அதுக்கு மேல முதல்ல நெயில் பாலிஷ் போட்டு மறைச்சிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம என்கிட்ட வந்தாங்க. ஸோ நான் வந்து தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க, உங்களுக்கு நான் ட்ரீட்மெண்ட் தரேன், ட்ரீட்மெண்ட் வந்து சரியா போயிடுச்சு அவங்களுக்கு.
சரி.
பட் நான் சொன்ன நார்மல் நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணணும், இனிமேல் நீங்க வந்து இந்த வந்து ஆர்டிஃபிஷியல் நெயில்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது.
ஓ சரி. அப்போ முதல்ல அதை தீர்க்கலாமான்றதை மருத்துவ ரீதியாக பார்க்கணும்.
எஸ்.
அதுக்கு முடியலைன்றதுக்கு பிறகு தான் அந்த டெஸ்டிங்குக்கு பிறகு நீங்கள் ஆர்டிஃபிஷியல் நெயிலுக்கு போகலாம்ன்றீங்க. அதே நேரம் இதுக்கும் இப்போ வயதானவங்களுடைய டயபிட்டிஸுக்கும் சம்பந்தம் இருக்கா? அதாவது கால் நகங்கள் பழுதா போகிறதுக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்கிறதா? காரணம் இப்போது இப்போ நான்கு வீட்டுக்கு ஒரு வீட்டு வீட்டில் டயபிட்டிஸ் இருக்குது என்றாங்க, பயமுறுத்துகிறாங்க.
அப்படி இருக்கும்போது நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது நியாயம். ஆனால் இந்த சில நேரங்களில் ஒரு விரலை எடுத்துட்டாங்க, பிறகு மூணு நாலு விரல் எடுத்துட்டாங்க, பிறகு பாதி கால பாதத்தை வெட்டணும். இதுக்கான முன் விளைவுகள் எப்படி இதை தெரிஞ்சு கொள்றது, இது எதிலிருந்து ஆரம்பிக்குதுன்றது போன்றது ஒரு கேள்வி. ஆனால் இன்றைக்கு அது அது ஒரு தனி சப்ஜெக்ட்னா இன்னைக்கு விட்டு இன்னும் ஒரு நாள் பேசுவோம்.
அது கட்டாயம் தனி சப்ஜெக்ட் தான். ஏன்னா வந்து ஒரே ஒரே ஆன்சர் தான்.
அப்ப சரி,
ரெண்டு ஆன்சர். ஒண்ணு வந்து உங்களோட உங்களோட சுகரை கண்ட்ரோல்ல வச்சிருங்க. ரெண்டாவது வந்து உங்க காலை செக் பண்ணுங்க. ஏன்னா வந்து ஜிபி சர்ஜரியில வந்து ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை இந்த டயபெட்டிக் ஃபுட் செக்னு ஒண்ணு பண்ணுவாங்க.
பிளட் டெஸ்ட்.
அது தயவு செஞ்சு வந்து செய்யுங்க. அப்புறம் தினம் நீங்களே வந்து உங்க காலோட அடிப்பகுதியை பார்க்கணும், உங்க ஷூவோட உள்பகுதியும் அடிப்பகுதியும் செக் பண்ணணும்.
ஓ சரி.
இது முக்கியமான விஷயம்.
ஆ ஏனென்றால் நான் ப- பலரை பார்த்திருக்கிறேன், அதை கண்டுகொள்ளாமல் விட்டதனால் விரலை இழக்கிற சூழல்.
பட்
அஹ், இதை ஜீவமதி அவர்கள் நீங்கள் டாக்டர் தீபாவோடு இன்னும் ஒரு தலைப்பாகவும் குறித்து வைத்துக் கொள்ளுங்க. அஹ், நிறைய ஒரு ஐம்பது அறுபது தாண்டியவர்களுக்கு இது ஒரு கொமனான பிரச்சனையாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். அப்போது இப்போ டயபிட்டிஸால் இதெல்லாம் வரும் என்றது தெரியும், நீங்கள் சொன்னதும் தெரியும், சரிதான், கண்ட்ரோலில் இருங்கோ கண்ட்ரோலில் இருங்கோன்னு. ஆனால் சில பாதிப்புகள் வரும்போது அலட்சியமாக இருந்துடுறோம். இதில் கால் நகங்களுக்கு இடையே சுத்தம் பண்ணுவது கூட ஒரு ஒரு விஷயம் இருக்கிறது. கைகளை முகங்களை அழகாய் வைத்திருக்கிற நாங்கள் கால் நக அஹ், விரல்களுக்கு இடையில் எல்லாம் எவ்வளவு துப்புரவு பார்க்கிறோம் என்பது பலருக்கு இது ஒரு பிரச்சனை. இந்த காதுக்கு பின்னாடி எல்லாமே கூட சிக்கல்கள் இருப்பதை கொஞ்சம் மூத்த வயதினர்கள் மத்தியில் பார்த்துருக்கிறோம். ஸோ ஆகவே அது கேட்டது நல்லதாக போச்சு. அப்போ இன்னும் ஒரு தலைப்பில் அது கொண்டு வரும்போது நிறைய கேள்விகள் நான் வச்சிருப்பேன். அஹ் என்னை இணைத்துக் கொள்ளுங்கள் பேசுகிறேன்.
கட்டாயம்.
சரி, ஆம். இன்று இணைந்து கொண்ட தலைப்பு இளையவர்களுக்கும் குறிப்பாக இது அறியாமல் லைக் ஒரு கைண்ட் ஆஃப் பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி எங்களை அழகுபடுத்துவதற்காக எனக்கு இது பிடிக்கலை மாற்றிடலாமா, அப்போ இப்படி ஒரு நகத்துக்கு மாற்று அஹ், செயற்கை சிகிச்சை இருக்கிறதுங்கிற போது பலர் உடனே முனைந்து விடுவார்கள். இப்போ பற்களை எல்லாம் தேவையில்லாமல் கூட அழகுபடுத்துகிறார். தேவைக்கு அழகுபடுத்துவது வேறு, அஹ், தேவையில்லாமல் எல்லாம் கூட எங்கெங்கேயோ யூடியூப்பில் பார்த்துட்டு எல்லாமே என் பல்லை இப்படி மாற்றலாமா அப்படியே கிரேசியாக போகிற உலகம். அஹ், ஜீவமதி அவர்கள் சொன்னார்கள், அஹ், தமிழில் விளங்கி கொண்டவர்களுக்கு பயனுள்ள நிகழ்ச்சியாக இருக்கும் என்று. நீங்கள் சொல்லும்போது நீங்கள் இருமொழி பயன்படுத்தலாம், பைலிங்குவல், தமிழிலும் சொல்லி ஆங்கிலத்திலும் அந்த சொற்களை வசனமாக உச்சரிக்கிற போது பதிவாக பிறகு கேட்கிற இளையவர்களுக்கும் அது நிச்சயமாக வந்து சேரலாம் என்று நினைக்கிறேன்.
பட் அது அப்படி நான் சொன்ன உங்களோட அந்த டியூரேஷன் வந்து அதிகமாயிடுமே.
இல்லை, ஒரு ஒரு ஃபாஸ்ட் மோட்லேயே பேசிடலாம். இப்போ அதுக்குன்னு தனியாக டிரான்ஸ்லேஷன்ன்றது இல்லாமல் சில சொற்களை பைலிங்குவல் படுத்தி கொண்டு போனால் இயல்பாக வரும்.
ஓகே. ம். ஓகே.
இப்போ நகங்கள், அதாவது நெயில் அப்படி என்ற மாதிரி சொற்கள் தானே, சொற்களை கூட்டி பார்ப்பாங்க. அது தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழ் பேச தெரியாட்டியும் அது புரியும், அது அது புரியும். ஆகவே அது கூட பேரை டார்கெட் பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். மற்றும்படி மிக சிறப்பு, முதல் நிகழ்ச்சியிலே கலக்கி இருக்கிறீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஜீவமதி அவர்களது தேடல் உற்சாகமாய் ஆரம்பித்திருக்கிறது, இது தொடர வேண்டும் என்று வாழ்த்தி கொண்டு அடுத்த நிகழ்ச்சி முன்னறிவிப்பை அவரோடு எதிர்பார்ப்போம். ஆம், ஜீவமதி அவர்களே, உங்களுடைய தொகுப்பை தாங்க தந்து விடைபெறுவோம். உங்கள் தொகுப்பை தாருங்க. நன்றி.
நன்றி. தீபா அவர்களுக்கு, இன்று என்னோடு இணைந்து கொண்ட தீபா அவர்களுக்கு மிக்க நன்றி. அழகாக தனது திரும்பியும் கூற வேண்டாம் என்று நினைக்கிறேன், நகங்களை பற்றி அழகாக சொன்னார். அடுத்த மாதம் ஒவ்வொரு மாதமும் இந்நிகழ்ச்சி தொடரும். அடுத்த மாதம் எங்களது தலைப்பாக நாங்கள் டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்து எப்படி எங்களை ஜிபிஓ அல்லது என்ஹெச்எஸ் எப்படி உங்களுக்கு உதவி செய்யும் என்பதை பற்றி நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம்.
வீட்டு வன்முறைகள்.
வீட்டு வன்முறைகள்.
சரி, ஆம் ஆம், வாழ்த்துக்கள். எதிர்பார்ப்போடு காத்திருப்போம்.
நன்றி
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி
ஆம், ஜீவமதி அவர்களது ஜீவாவின் தேடல் நிகழ்ச்சி பாகம் ஒன்று பார்த்திருந்தோம். யூடியூபில் FATV Tamil London என்ற குறியீட்டு பெயரில் விரைவிலே இன்றிரவே இந்த பதிவை பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.
ம்.